ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வரக்கூடிய ஏப்ரல் இருபத்தி ஏழாம் தேதி அன்று நிகழக்கூடிய அமாவாசைக்கு பிறகு வரக்கூடிய இருபது நாட்கள், அதாவது அடுத்து வரக்கூடிய இருபது நாட்களில் என்ன மாதிரியான மாற்றங்களை எல்லாம் ரிஷபராசி நேயர்கள் வந்து சந்திக்க இருக்காங்க அப்படிங்கிறத பற்றியும் அமாவாசையை பற்றின நிறைய சுவாரஸ்யமான விஷயங்களையும் தான் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக ஒவ்வொரு கடவுள்களுக்குமே ஒவ்வொரு நாள், நட்சத்திரம், திதி எல்லாமே வந்து முக்கியமானதாக இருக்கும். ஆனால் முன்னோர்களுக்கு உரிய ஒரே ஒரு திதி அப்படின்னா அது அமாவாசை மட்டும்தாங்க. இந்த முன்னோர்களை வழிபாடு செய்தோம் அப்படின்னாலே போதும், நமக்கு எல்லா கடவுள்களுடைய ஆசைகளுமே வந்து கிடைச்சிடும். அப்படி இவங்களை முறைப்படி என்ன மாதிரி வழிபாடுகள் எல்லாம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல நம்ம முன்னோர்களுக்கு செய்யக்கூடிய கடமைகளில் ஒன்றாக இருக்கக்கூடியது அப்படின்னா பிதுர்கடன் தான். இதை ஒன்று நம்ம சரியாக செஞ்சிட்டோம் அப்படின்னாலே போதுங்க, நம்மளுடைய பல பிரச்சனைகள் வந்து சரியாக போயிடும். பொதுவாகவே ஒவ்வொரு மனிதனுக்குமே கண்டிப்பாக கடமைகள் இருக்கும். அப்படி அந்த கடமைகளில் தலையாத கடமை, தவிர்க்க முடியாத கடமை அப்படின்னா அது முன்னோர்களுக்கு செய்யக்கூடிய கடமை தான். யார் ஒருவர் தங்களுடைய தாய் தந்தையரை இழந்திருக்காங்களோ கண்டிப்பாக இந்த விஷயத்தை வந்து செய்யணும். தாய் தந்தையரை இழந்திருக்கக்கூடியவங்க, மனைவி இழந்திருக்கக்கூடியவங்க, பிள்ளைகளை வந்து பார்த்திங்கன்னா இழந்திருக்கக்கூடியவர்களெல்லாம் நிச்சயமாக இந்த ஒரு விஷயங்களை வந்து செய்தே ஆகணுங்க. பொதுவாக மனித பிறவி அப்படிங்கிறது ரொம்பவே மகத்தான ஒரு பிறவின்னு சொல்லுவாங்க. ஸோ மனிதனாக நம்ம பிறக்கிறோம் அப்படின்னா நம்ம பாக்கியம் செய்திருக்கணும். இந்த மனித பிறவிகளில் நிறைய பிரச்சனைகளும் இருக்குது, நிறைய சந்தோஷங்களும் வந்து நிறைந்திருக்கு. நம்ம எல்லாரும் எல்லா விஷயங்களையும் கலந்து தான் வந்து பார்த்துட்டு இருக்கோம். அதுக்கு முக்கியமான காரணமாக இருக்கக்கூடியது அமாவாசை தான். இதில் ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் கஷ்டங்களை மட்டுமே வந்து பார்த்துட்டு இருப்பாங்க. ஏன் என்ன அப்படின்ற ஒரு காரணங்களே இல்லாமல் இருக்கும். அப்படி கஷ்டங்களை பார்க்கக்கூடியவங்களுக்கெல்லாம் இருக்கக்கூடியது அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுடைய முன்னோர்களுடைய சாபங்களாக தாங்க இருக்கும். இந்த முன்னோர் சாபங்களை நம்ம நிவர்த்தி பண்ணணும் அப்படின்னா கட்டாயமாக அவங்களுக்கு உரிய வழிபாடுகளை நம்ம வந்து செய்யணும். எந்தெந்த கடவுள்களை எப்படி வழிபாடுகள் செய்யணும் அப்படின்ற ஒரு முறை இருக்கோ அதே போல தான் முன்னோர்களை வழிபாடு செய்வதற்கு அப்படின்னு ஒரு முறை இருக்குது. அதை நம்ம கரெக்டாக வந்து செஞ்சோம் அப்படின்னாலே போதுங்க, பல இன்னல்களானது நமக்கு வந்து தீர ஆரம்பிச்சிடும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு மனிதன் சிறப்போடு வாழணும் அப்படின்னா அவனுக்கு எந்த பிரச்சனைகளும் இல்லாமல் இருக்கணும். முதல் விஷயம் அவனுக்கு எந்த விதமான தடைகளும் இல்லாமல் இருக்கணும். ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா பொருளாதார தடையை வந்து பார்ப்பாங்க, கடன் பிரச்சனைகள் நிறைய இருக்கும்.
ஒரு சிலருக்கு திருமண பாக்கியத்தில் தடை இருந்துகிட்டே இருக்கும், குழந்தை பாக்கியத்தில் தடை இருந்துகிட்டே இருக்கும். ஸோ இதுக்கெல்லாம் காரணம் என்னவா இருக்கும் அப்படின்னு யோசித்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக முன்னோர்களுடைய சாபங்களாக தான் இருக்கும். அப்படிப்பட்ட முன்னோர்களை நம்ம சந்தோஷப்படுத்தணும், சாந்திப்படுத்தணும் அப்படின்னா அவங்களுக்கு நம்ம முறைப்படி வந்து சிராத்தம் வந்து செய்யணும். ஒவ்வொருவருக்கு அவங்கவுங்களுடைய குல வழக்கப்படி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மெத்தடில் வந்து செய்வாங்க. ஸோ இது மாதிரி உங்கள் வீட்டில் என்ன மாதிரியான விஷயங்கள் செய்வாங்களோ அதை நீங்களும் வந்து தொடர்ந்து செய்யுங்க. ஸோ நீங்கள் செய்கிறத பார்த்து தான் உங்களுடைய வம்சாவளி, அதாவது உங்களுடைய சந்ததியினரும் பார்த்து தெரிஞ்சுப்பாங்க. அவங்களுக்கும் இதெல்லாம் வந்து தெரியப்படுத்துங்க. ஸோ நம்ம நல்ல விஷயங்களை வந்து அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறதுல ஒன்றா வந்து இதையும் வந்து மறக்காமல் சொல்லிக் கொடுங்க. நிறைய வீடுகளில் பார்த்தீங்கன்னா அமாவாசை வழிபாடுகள் வந்து செய்கிறது கிடையாது. கட்டாயமாக ஒவ்வொரு மகனுக்கும் இருக்கக்கூடிய கடமைங்க, அதை கண்டிப்பாக வந்து செய்தே ஆகணும். இந்த கடன் மட்டும்தான் நம்மளுடைய வாழ்நாளுக்கு பின்னாடியும் நமக்கு ஒரு கடமை இருக்குது, நம்மளுடைய வாழ்க்கை இன்னும் தொடர்ந்து தான் இருக்குது அப்படிங்கிறத வந்து நினைவூட்டுது. ஸோ இந்த ஒரு விஷயத்தை யாரெல்லாம் முறைப்படி செய்கிறாங்களோ அவங்க நல்ல ஒரு நிலையில் வந்து இருப்பாங்க. தொடர்ந்து நீங்கள் வேணால் மூன்று மாத அமாவாசைகளை ட்ரை பண்ணி பாருங்கள். கட்டாயமாக அதுலேருந்து ஒரு மாற்றத்தை நீங்கள் பார்ப்பீங்க. சொல்லப்போனால் ஒரு வருடத்தில் எல்லா அமாவாசைகள்லையும் நீங்கள் வழிபாடுகள் செய்ய முடியலன்னா கூட பரவாயில்லைங்க. ஆடி அமாவாசை, தை அமாவாசை, புரட்டாசி அமாவாசை இதை மட்டுமாவது கரெக்டாக வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இல்லை மாதம் மாதம் எங்களால் செய்ய முடியும் அப்படின்றவங்க கட்டாயமாக மாதம் மாதம் அமாவாசை வழிபாடு எடுத்துக்கோங்க. இந்த நாளில் குலதெய்வத்துக்கு போயிட்டு வர்றது ரொம்பவே நல்லது. கூடவே நிறைய தான தர்மங்கள் செய்யுங்க. இல்லாதவர்களுக்கும் இயலாதவர்களுக்கும் நீங்கள் செய்யும் பொழுது தான் நிறைய விஷயங்களானது உங்களுக்கு வந்து நல்லபடியாக நடக்க ஆரம்பிக்கும். ஸோ இது மாதிரி நிறைய விஷயங்களை கரெக்டாக இந்த டைமில் ஃபாலோ பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னாவே போதும், நல்லபடியாக வந்து இருக்கலாம். முறைப்படி இந்த அமாவாசைகளில் திருஷ்டி கழிக்கக்கூடிய பழக்கம்லாம் இருக்குது. ஸோ அதெல்லாம் வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். குறிப்பாக தொழில் வியாபாரம் செய்யக்கூடிய இடங்களில் பெரும்பாலும் வந்து கழிக்கிறது ரொம்ப வழக்கமானது தான். இல்லைன்னா குழந்தைகள் இருக்கக்கூடிய வீடுகளில் வந்து இந்த நாளில் வந்து நம்ம வந்து கழிச்சு போடுவாங்க. ஆனால் எல்லாருக்குமே இந்த அமாவாசை நாளில் வந்து கழிக்கலாங்க, தவறு கிடையாது. ஸோ கண் திருஷ்டி நீங்குவதற்கு நல்ல ஒரு நாள் அப்படின்னா அது அமாவாசை நாள் தான். ஸோ இந்த நாளில் நீங்கள் எள் கலந்த சாதத்தை காகத்திற்கு வைப்பது முன்னோர்களே உங்களுடைய வீட்டுக்கு வந்து அதை சாப்பிட மாதிரி ஒரு ஐதீகம். அதனால் தவறாமல் இந்த விஷயங்களை வந்து செய்யுங்க. எல்லா நாட்கள்லையுமே காகத்திற்கு நம்ம உணவு வைக்கலாம். ஆனால் அமாவாசைகளில் வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஸோ இது மாதிரி நிச்சயமாக வந்து ட்ரை பண்ணுங்கள். ஸோ அமாவாசையை பற்றின நிறைய விஷயங்களை இந்த வீடியோ பதிவில் நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ அமாவாசைக்கு அப்புறமா ஏற்படக்கூடிய கிரக சூழ்நிலைகளானது ரிஷபராசினியர்களுடைய வாழ்க்கையில் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய பலன்கள் எப்படி இருக்குது அப்படின்றதையும் நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். ரிஷபராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா கடந்த காலங்களை விட இந்த அமாவாசைக்கு அப்புறமா உங்களுக்கு சிறப்பான ஒரு பலன்கள் வந்து கிடைக்குங்க. அதாவது பெரிய அளவில் இந்த டைம் உங்களுக்கு ரொம்பவே சாதகமாக இருக்குது. அமாவாசைக்கு அப்புறமா உங்களுடைய லக்கணம் அல்லது ராசியினுடைய அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவானுடைய பயிற்சி உங்களுக்கு சூப்பரான ஒரு பலன்களை கொடுக்க போகுது. ஏன்னா இந்த டைமு உங்களுக்கு அந்த கிரகமானது லாப வீட்டில் உச்ச நிலையில் வந்து இருப்பாங்க.
அது மட்டும் இல்லாமல் சூரியனும் பன்னிரெண்டாவது வீட்டில் உச்ச நிலையில் வந்து பெயர்ச்சியாக போகிறாங்க. ஸோ சூரியனுடைய வீட்டில் பன்னிரெண்டாவது வீட்டில் சூரியன் இருக்கிறது உங்களுக்கு நல்லது கிடையாது தான். ஆனாலுமே உச்சம் பெற்று இருக்கிறாங்க. ஸோ ஒரு சில சமயங்களில் சூரியன் நல்ல பலன்களை வந்து தரலாங்க. அதனால் பயப்பட தேவையில்லை. அது மட்டும் இல்லாமல் சூரியன் முதல் வீட்டில் வந்து இருக்கக்கூடிய டைமிங்கில் உங்களுக்கு நிறைய விஷயங்களை வந்து நல்லபடியாக வந்து கொடுக்க முடியாது. ஆனால் செவ்வாய் மூன்றாவது வீட்டில் பலவீனமாக வேற இருக்கிறாங்க. ஸோ செவ்வாயை பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கீழ் ராசியில் வந்து இருக்கிறதுனால முடிவுகள் அப்படிங்கிறது கொஞ்சம் பலவீனமாக தான் இருக்கும். ஆனால் செவ்வாயினுடைய அதிர்ஷ்டமானது உங்களுக்கு நல்ல ஒரு பலன்களை வந்து கொடுக்குங்க. முடிவுகள் அப்படின்றது பலவீனமாக இருந்தாலுமே கூட உங்களுக்கு சாதகமாக தான் இருக்கும். அதனால் பெருசாக பாதிப்புகள் அப்படின்றத நீங்கள் சந்திக்க மாட்டீங்க. புதனுடைய பயிற்சியும் கூட இந்த டைமில் இருக்குது. புதன் பயிற்சியை பார்த்தீங்கன்னா பலமிழந்து இருக்குது தான், ஆனால் லாப வீட்டில் வந்து இருக்குது. ஸோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு குறிப்பிட்ட காலகட்டங்களில் நல்ல ஒரு பலன்கள் அப்படின்றது கிடைக்கும். புதன் பகவானுடைய நிலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிறப்பாகவே வந்து இருக்குது. அதனால் நீங்கள் பயப்படவே தேவையில்லை. புதன் பகவான் சிறப்பாக இருக்கிறதுனால நல்ல ஒரு பலன்களை வந்து உங்களுக்கு வந்து கொடுப்பாரு. குரு பகவான் பார்த்தீங்கன்னா இரண்டாவது வீடுகளில் வந்து இருக்கிறாங்க. ஸோ ரெண்டில் குரு பகவான் இருக்கிறதுனால செவ்வாய் கிரகத்தில் இருக்கக்கூடிய சூழ்நிலையும் இருக்கிறதுனால குருக்கிட்ட இருந்து கலவையான முடிவுகளை நீங்கள் வந்து எதிர்பார்க்கலாங்க. அது மட்டும் இல்லாமல் சனியிடம் இருந்து ஒரு நல்ல அனுகூலத்தை வந்து நீங்கள் எதிர்பார்க்க முடியும். ராகுவும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வீட்லேயே வந்து, அதுவும் லாப வீட்லேயே வந்து இருக்க போகிறாரு. குரு நட்சத்திரத்தில் வந்து இருக்க போகிறாரு. ஸோ பொதுவாக இந்த காலகட்டங்கள் அப்படின்றது உங்களுக்கு ரொம்பவே சாதகமான ஒரு காலகட்டங்கள் அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஐந்தாவது வீட்டில் சூரியனும் ராசியில் கேது பகவானும் வேற இருக்க போகிறாங்க. ஸோ இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா பெரும்பாலான விஷயங்கள் உங்களுக்கு அனுகூலமான பலன்களை கொடுக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடாது. கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். நிறைய கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக தான் இருக்குது. ஆனால் ரிஷபராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த டைமில் நல்ல ஒரு பலன்கள் தான் அந்த கிரகங்கள் எல்லாமே வந்து கொடுக்கும். சராசரியை விட ஒரு சிறந்த முடிவுகளை நீங்கள் கட்டாயமாக வந்து பார்க்கலாங்க. பெரிய புத்திசாலித்தனத்தை நீங்கள் இந்த டைம் காட்டினீங்க அப்படின்னா உங்களுக்கு சாதகமாக இருக்கும். வியாபாரத்தில் தொடர்புடையவர்கள் கூட இந்த டைம் நல்ல பலன்களை வந்து கொடுப்பாங்க. வீட்டை விட்டு வெளியேறக்கூடிய பள்ளி கல்லூரி மாணவர்கள் எல்லாருமே சிறப்பாக வந்து படிக்க முடியும். ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் புத்திசாலி நபர் அப்படின்ற ஒரு பேர் கிடைக்கும். வேலைகள் மற்றும் அந்தஸ்துகள் போன்றவை எல்லாமே உங்களுக்கு நிறைய காரணங்களுக்காக குடும்பத்திலிருந்து விலகி இருக்கலாங்க. ஆனால் பருவநிலை மாற்றங்கள் அப்படின்ற காரணத்தினால பார்த்தீங்கன்னா ஒரு சில உடல்நல தொந்தரவுகளையும் நீங்கள் வந்து பார்க்க வேண்டியிருக்கும். சளி, காய்ச்சல், உஷ்ணவாதம் இது போன்ற ஒரு சில பிரச்சனைகளை வந்து பார்க்கலாம். ஸோ கட்டாயமாக உணவு பழக்க வழக்கங்களில் வந்து கவனம் செலுத்துங்க. அப்படி செலுத்தும் பொழுது தான் இந்த காலகட்டங்களில் இன்னுமே நீங்கள் சிறப்பாக இருக்க முடியும். ஆரோக்கியத்தை விட சிறந்த செல்வம் எதுவும் இல்லை அப்படின்றத நீங்கள் உணர்ந்து வந்து செயல்படணும். ஸோ ரிஷபராசி நேயர்களுக்கு வரக்கூடிய அமாவாசைக்கு அப்புறமா இருக்கக்கூடிய இருபது நாட்கள் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்த்துருப்பீங்க. இருந்தாலுமே கூட இந்த நாட்கள் உங்களுக்கு இன்னுமே சிறப்பாக இருப்பதற்கு தினம்தோறுமே குங்குமம் போட்டு நீங்கள் வச்சுக்கிட்டு வாங்க. ஸோ இந்த ஒரு எளிமையான பரிகாரத்தை நீங்கள் தொடர்ந்து செய்துட்டு வரும் பொழுது கட்டாயமாக நல்ல ஒரு மாற்றங்களை நீங்கள் வந்து பார்க்க முடியும்.
இந்த வீடியோ பதிவில் பார்த்துருக்கக்கூடிய நிறைய விஷயங்களானது கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்கேஸ் வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் கிடையாது, இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஆன்மீகம் சார்ந்த சுவாரஸ்யமான தகவல்களானது நம்மளுடைய சேனலில் தினம்தோறுமே நம்ம பதிவேற்றம் செய்துட்டு தான் இருக்கும். அதாவது இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை பார்த்ததே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடியவங்களாம் மறக்காமல் ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள். பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. கூடவே ஆன்மீக ரீதியாக கொடுக்கப்படக்கூடிய எளிமையான பரிகாரங்களை செய்வது சிறப்பானது. மேலும் இது போல் நிறைய சுவாரஸ்யமான இன்ட்ரெஸ்டிங்கான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை எல்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலோட இணைந்திருங்க. மீண்டும் மற்றொரு சுவாரஸ்யமான தலைப்பில் சந்திக்கலாம்.